பெண் தொகுப்பாளினி அப்படின்னு சொன்ன உடனே எல்லோருக்குமே டக்குன்னு நினைவுக்கு வர ஒரு முகம் நம்ம திவ்யா நீலகண்டன் டிடி. ஸோ divya dharshini இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் இருக்காங்க. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். நம்ம டிடி அப்படின்னு வந்து சொன்னாலே சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் எல்லா செலிப்ரிட்டிஸும் ஒரு ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுக்குற ஒரு தொகுப்பாளினி அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரையுமே ரொம்பவே வந்து கேர், அஃபெக்ஷன், அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க இப்போ கடைசியாக போட்ட ஒரு போஸ்ட் வந்து ரசிகர்கள் அண்ட் செலிப்ரிட்டிஸ் எல்லாரையுமே ரொம்பவே ஷாக் ஆகியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, எவ்வளோ ஸ்ட்ராங் நீங்கள் அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஆச்சரியத்தையும் வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்ன போஸ்ட் அது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ இந்த கடந்த பத்து வருடங்களாக இது வந்து அவங்களுக்கு நாலாவது சர்ஜரி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மூன்று மாதம் வந்து நான் இதனால தான் வந்து பிரேக் எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னுடைய ரசிகர்கள் எல்லோருக்குமே, அதாவது யாரெல்லாம் எனக்கு வந்து இவ்வளோ ஒரு அஃபெக்ஷன் லவ் வந்து எனக்கு இவ்வளோ பேர் வந்து கொடுக்க முடியுமான்னு என்னையே வந்து ஆச்சரியப்படுத்திருக்கீங்க, அது எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர்ஸ் அண்டு யார் மூலியமாக எந்த டாக்டர் மூலியமாக அறிமுகமானாங்களோ அந்த டாக்டருக்கு, சிஸ்டருக்கு, அவங்கள டேக் கேர் பண்ண நபர்களுக்குன்னு எல்லாரையுமே தனித்தனியாக டேக் பண்ணி thank பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சர்ஜரி மூலயமா அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய விஷயமும் இருக்குது. Because நாலு சர்ஜரி சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஒரு சர்ஜரியாவது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும். ஸோ இனிமேட்டு எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாமல் இந்த ஒரு சர்ஜரி மூலயமா அவங்க நல்லபடியாக இருக்கணும், பழைய நிலைமைக்கு வரணும், நல்ல ஸ்ட்ராங் டிடியாக, போல் டிடியாக நம்ம அந்த ஒரு ஸ்ட்ராங்காக அவங்க காலடி எடுத்து வைக்கணும், பழைய மாதிரி டிடியோடைய டான்ஸை நாங்கள் ரசிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுடைய ரசிகர்கள் எல்லோருமே வந்து விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க போட்ட ஒரு போஸ்ட்டுக்கு வெள்ளித்திரையிலேருந்து சின்ன திரை வரைக்கும் அண்ட் ரசிகர்கள் பப்ளிக்ஸ்லேருந்து எல்லோருமே வந்து அவங்களுடைய விஷஸ், ப்ரேயர்ஸ் எல்லாத்தையும், லவ், அஃபெக்ஷன் எல்லாத்தையுமே அவங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து காமிச்சிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ டிடி, நீங்கள் சீக்கிரமே வந்து ரெக்கவரி ஆகி பழைய நிலைமைக்கு வரணும், அதுதான் எங்கள் எல்லாருடைய ஆசையும் கூட. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.